அதே மாதிரி அங்க எல்லாருமே வந்து இங்க இருந்த மக்கள் எல்லாரும் அங்க போயிடல.
இப்ப கேள்வியே தமிழ்நா தமிழ் தேசியமா திராவிடமா தான். பாகிஸ்தான் எல்லாம் எடுக்கிறவங்க இப்படி இப்படி காலை தொடுங்கன்னா அந்த காலை இப்படி சுத்தி தான் தொடுவாங்க.
இருங்க சொல்றேன், வர்றேங்க, இங்க பாருங்க. இல்ல இல்ல, இது வந்து திராவிட நாடு, திராவிட மக்கள், ஐந்து மொழி குடும்பம் இருக்கு. நாங்க சுதந்திரம் அந்தந்த மொழி அப்ப மொழிவாரி ராஜ்யங்கள் பிரிக்கப்பட்ட போது இங்க இருக்கக்கூடிய எந்த தெலுங்குகள் இருக்கக்கூடாது, மலையாளி இருக்கக்கூடாதுங்கிற ஒப்பந்தம் போட்டு எல்லாத்தையும் அமைச்சிருக்கணும். முத்துவேல் karunanithi உடைய புதல்வன் இருக்காரு, மு க ஸ்டாலின் தமிழன் இல்ல. அப்ப இவங்கெல்லாம் தமிழன் இல்ல, நீங்க எப்படிங்க தமிழன் ஆக முடியும்?
ஐயோ
காரணம் என்னன்னா, அந்த கூட்டணிக்கு போனா எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் இலவாகும், இலவாயிடும்.
இலகுவாயிடும்.
அது ஆமா ஆமா,
ஏன்னா அதை காட்டி காட்டி இது பாருங்க பாருங்க பாருங்கன்னு காட்டி காட்டி இவங்க என்ன பண்ணலாம், வெற்றி பெறலான்றது தான் இவங்களுடைய திட்டம்.
அதைத்தான் நான் தான் சொல்றேன், எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இலவாகும்.
வந்து இப்ப சமீபத்துல வந்து இவன் வந்து போனான் இல்லையா, சி ஓட்டர்ஸ் எல்லாமே யாருன்னு சொன்னீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு பேசக்கூடிய நாய்ங்க.
கொடுத்துருக்கான், இவன் காசை கொடுத்துருக்கான் அந்த நாய்.
இது போன்ற ஒரு பித்தலாட்ட அரசியல் தான் திமுக, புரியுதுங்களா? இந்த பித்தலாட்ட அரசியலுடைய விஷயங்களை நம்ம பொதுவெளியில அப்படி விரிச்சு எடுக்கும்போது இவங்க வைக்கக்கூடிய ஒரே குற்றச்சாட்டு பாஜக. எப்படி நான் எடுத்தேனா?
இல்ல இல்ல இல்ல, seeman ஐ பத்தி இன்னைக்கு நிறைய வெளியில என்ன வருதுன்னா,
இல்ல இல்ல இப்போ அண்ணன் தானே பேசுனேன் நான். ஏதாவது ஜாதி, அவர் வந்து எந்த ஜாதி, எந்த எங்க பிறந்தார், நீங்க தான் பேசிக்கிட்டே இருக்கீங்க.
இல்ல இல்ல நீங்க பேசல, இல்ல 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 கலைஞரை பத்தி கலைஞரை பத்தி பேசுனதுனால நான் சொல்றேன். கலைஞர் வந்து
நான் கூட கலைஞரை பத்தி பேசணுன்ற எண்ணம் இல்லை. ஆனா தம்பி எழுப்புற கேள்விக்கு நான் பதில் சொன்னேன்.
சரி பரவாயில்ல, இதுதான் நடந்தது.
அதனால வந்து திராவிட திராவிடைய சித்தாந்தத்தை எதிர்த்தாதான் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை உறுதியாக அமல்படுத்த முடியும்ன்றதுதான் seeman உடைய சித்தாந்தம்.
இங்க பாருங்க, அது அது நாம ஏ சார் இங்க பாருங்க, அவருடைய சித்தாந்தம் அது, எங்களுடைய சித்தாந்தம் வந்து மொழி குடும்பம்னு எடுத்துக்கிட்டா எல்லா ஐந்து மொழி குடும்பமும் ஒண்ணு, அது திராவிட மொழி குடும்பம், இந்த மண்ணு திராவிட மண்ணு நாங்க கான்செப்ட், அவருடைய கான்செப்ட் தமிழ் மண்ணுன்னு அவருடைய கான்செப்ட்.
ஆஹ் இல்ல அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்ற அந்த ஐந்து மொழியும் வந்து திராவிட கொள்கைன்னு ஏத்துக்கணும். நான் இது தெலுங்கு ஏத்துக்க மாட்டேன்றாங்க, மலையாளி ஏத்துக்க மாட்டேன்றான், கன்னடா ஏத்துக்க மாட்டேன்றாங்க, தமிழை மட்டும் ஏன் ஏத்துக்கணுன்றது அவங்களுடைய கூற்று.
Sir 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 நீங்க சார் நீங்க இந்த விஷயம் வந்ததுனால ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
அதுக்கு இப்ப கேள்வி.
நம்ம இந்த உங்க எல்லாரும் எங்க சார் இருந்தாங்க? சென்னை மாகாணத்துல தானே இருந்தாங்க.
ஆமா
சென்னை மாகாணமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரலையும் நம்ம அவங்களுடைய ஆட்கள் தான் அதிகமாக இருந்திருக்காங்க. யாரு? ஆந்திரா பீப்புள் தான். ஆந்திரா கேசரியிலேருந்து அவங்க தான் சீஃப் மினிஸ்டராகவே நிறைய பேர் அவங்க தான் சீஃப் மினிஸ்டராக இருந்தான்.
ஆமா, சென்னை வந்து தெலுங்கர்களுடைய ஆதிக்கமாக தான் இருந்தது. ஆமா, அதுதான் மா மொழி மொழி ரீதியான மாநிலங்கள் பெறும்போது சென்னை வந்து ஆந்திரா கூட இணைக்கணும்னு தானே இருந்தாங்க.
ஆமாம். ஸோ அதனால வந்து இல்லை இல்லை அது என்ன காரணம்னா, நம்ம வந்து அப்படிதான் வாழ்ந்தோம்.
சொல்லுங்க, அதெல்லாம் சொல்லுங்க, அதெல்லாம் தெரியும்.
அதாவது அந்த தெலுங்கர்களும் இங்க இருக்க தமிழர்களும் சேர்ந்து ப ராஜாஜி பிரதம மந்திரியா வந்தார்ல முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல ஆமாம் ராஜாஜி இருக்கார், பிரதம மந்திரியா இருக்காரு. அதுக்கப்புறம் வீர கேசரி இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த திருத்தணி நாயுடு வர்றாரு.
இல்லைண்ணே, அதெல்லாம் கரெக்டுண்ணே. என்னுடைய கூற்று இல்லை.
இல்ல நான் என்ன சொல்ல, எல்லாம் ஒண்ணுங்கிறதுக்கு தான் சொல்றேன்.
இல்லை இல்லை இப்போ அவங்க கேளுங்கண்ணே. இல்லை நீங்கள் ஒன்றுன்றீங்க.
அதுக்கப்புறம் பிரிஞ்சிடுச்சு. இப்ப ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் பிரிஞ்சு போயிட்டாங்க.
கே ஐயோ நான் என்ன சொல்கிறேன் கேளுங்கண்ணே. அவங்க என்ன சொல்கிறாங்க, சரி இங்கே எல்லாமே சொல்கிறீங்க, இதே Tamilnadu ட்டில் வந்து இத்தனை பேரும் அங்கே இருந்தாங்க, அதனால் அவங்க வாழ்ந்தாங்க, இங்கேயே ஆண்டாங்க, இப்படியே போனாங்க. ஆனால் அங்கே யாரும் ஒரு தமிழன் கூட போய் ஆழத்துக்கு நீங்கள் அனுமதிக்கலையே.
யாரை அனுமதிக்கலன்னு சொல்றது தப்பு சார்.
ஓ ஏன் தெலுங்கு
மக்கள் சார் இங்க பாருங்க, யார் வாக்களிக்கணும்? மக்கள் தான் வாக்களிக்கணும்.
அப்போ அதுக்குண்டான கட்டமைப்பை உருவாக்கிட்டீங்களா நீங்கள்?
நீங்க தேர்தல் சார் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. இங்க பாருங்க ஒரு விஷயம் சார், இங்க பாருங்க, நீ இங்க இருங்க, நீங்க ஒரு விஷயம் இல்ல
Tamilnadu ட்டில் வந்து மற்ற மொழிக்காரங்க ஆளலாம், நாங்கள் வாழணுமா அப்படின்றது தான் தமிழ் தேசியத்தினுடைய கேள்வி, என்னுடைய கேள்வி இல்லை. நான் எப்படி முஸ்லீமாக இருக்கேன், நான் இஸ்லாமிய இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவன், எந்த ஒரு மொழிக்கு ஆதரவாகவும் எந்த ஒரு மொழிக்கு எதிராகவும் இருக்கக்கூடியது இருக்கக்கூடாது.
எதிராகவும் கிடையாது. இல்ல நீங்க ஒரு விஷயம், ஒரு சிம்பிள் நான் சொல்றேன் கேளுங்க.
ஆ
இந்த நாடு சுதந்திரம் அடையும் போது நாற்பத்தேழுல என்ன அக்ரிமெண்ட்டு?
என்ன கேட்குறீங்க?
அதாவது பெருவாரியான மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதி வந்து முஸ்லீம் அதை பாகிஸ்தான்னு போச்சு.
ம்
கிழக்கு பாகிஸ்தானு மேற்கு பாகிஸ்தான் அவங்க பிரிச்சாங்க, அது பா பாகிஸ்தானோட போச்சு.
ம் ம்
அதே மாதிரி அங்க எல்லாருமே வந்து இங்க இருந்த மக்கள் எல்லாரும் அங்க போயிடல.
இப்போ கேள்வியே தமிழ்நா தமிழ் தேசியமாக திராவிடமாக தான். பாகிஸ்தான் எல்லாம் எடுக்கிற பாருங்க. ஏ இப்படி இப்படி காயை தொடுங்கன்னா அந்த காயை இப்படி சுற்றி தான் தொடுவேன்.
இருங்க சொல்றேன், இங்க வர்றேங்க, இங்க பாருங்க. இல்ல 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 விஷயம் இருக்கு, இங்க பாருங்க.
ஏய் அண்ணே,
அன்னைக்கு பாகிஸ்தான் பிரிவினையின் போது எல்லா முஸ்லிம்களும் பாகிஸ்தானுக்கு போகலைங்கிறத சொல்றேன். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மொழிவாரி ராஜ்யங்கள் பிரிக்கப்பட்ட போது இங்க இருக்கக்கூடிய தெலுங்கனோ இங்க இருக்க மலையாளியோ இங்க இருக்க கன்னடனோ போகலைன்னு சொல்ல வர்றேன். அவன் இங்கதான் இருக்கான் சார். தம் சென்னையில இருக்கவன் சென்னையில தான் இருக்கான், அவன் போகல.
ம்
அவன் மொழி தான் அங்க போயிருக்கு, ஆனா அவன் இங்கதான் இருக்கான் தமிழோட.
அதுதானே நான் சொல்கிறேன். நான் என் கேளுங்க,
ஆகையினால மாப்பிள்ளை சொல்றது முழுக்க முழுக்க ஏத்துக்க இயலாது. இது வந்து திராவிட நாடு, திராவிட மக்கள், ஐந்து மொழி குடும்பம் இருக்கு. நாங்க சுதந்திரம் அந்தந்த மொழி அப்ப மொழிவாரி ராஜ்யங்கள் பிரிக்கப்பட்ட போது இங்க இருக்கக்கூடிய எந்த தெலுங்குகள் இருக்கக்கூடாது, மலையாளி இருக்கக்கூடாதுங்கிற ஒப்பந்தம் போட்டு எல்லாத்தையும் அமைச்சிருக்கணும். அது அனுப்பலையே. நீங்க நாடு சுதந்திரம் கிடைக்கும் போது இங்க இருக்க முஸ்லிம்களையும் அல்லது இவங்க கிறிஸ்தவர்களையும் நம்ம வந்து அனுப்பிச்சலையே. கிறிஸ்தவர்கள் இங்க தானே இருக்காங்க, முஸ்லீம்கள் இங்க தானே இருக்காங்க, எல்லா சகோதரன் தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்புறம் என்னத்துக்கு இந்த பிரச்சனை? ஸோ அதனால அவருடையது அவர் கான்செப்ட், அதை வந்து தனி மனிதனுடைய கான்செப்ட்
இல்லை நீங்கள் ஒன்றும் இப்போ புரிஞ்சிக்கல பார்த்தீங்க.
என்ன?
seeman உடைய கூற்றம் நான் நேரில் உட்காந்து பல தடவை பேசியிருக்கேன். அவருடைய கூற்றம் இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கர்களோ பிற மொழியாளர்களோ ஓடிடணும், இங்கேருந்து நில நெட்டெல்லாம் விட்டுட்டு ஓடிடணும்னு சொல்லி என்றைக்குமே அவர் பேசுனது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆட்சி அதிகாரங்கள் எனும்போது நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்றாங்க.
ஏங்க ஆட்சி அதிகாரம் பண்ணுவோம், ஆட்சி அதிகாரம் தான்
ஆனால் ஆட்சி அதிகாரம் நல்லா புரிஞ்சுக்கணும். seeman உடைய கூற்றம் இப்போ இவர் இப்படியே பிளேட்டை திருப்புற பாருங்க அழகா.
என்ன இப்ப? சரி, மக்கள் இருங்க.
இப்போ நாங்கள் பாருங்க, அது நாடு பிரிஞ்சுது, பாகிஸ்தான் போனவங்க போனாங்க, இங்க இருந்தவங்க இருந்தாங்க, மாநிலங்கள் பிரிஞ்சுது, அந்த மாநிலத்துல அப்படியே வாழ்ந்தாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்களோ பிற மொழியாளர்களோ இங்க Tamilnadu ட்டை விட்டு ஓடிடணும், Tamilnadu ட்டை விட்டு இது பண்ணிடணும், அவங்க எல்லாத்தையும் போயிடணும் அப்படின்னு சொல்லி.
நாம் தமிழருடைய கான்செப்ட் அதுதானுங்க.
இல்லை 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 நீங்கள் இதை இல்லை நான்
நாம் தமிழருடைய கான்செப்ட் அதுதான். நாம் தமிழர் அப்படின்னா அப்ப மத்தவங்க என்ன, மத்த மொழி பேசுறவங்க எல்லாம் இங்க என்ன ஆச்சு
இல்லை, அதாவது Tamilnadu ட்டை தமிழன் ஆளணும்,
சார்? அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை சார்.
அவ்வளோதான்.
அது மக்கள் வாக்களிக்கணும்
ஆனால் த இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது இது வந்து எந்த தமிழும் Tamilnadu ட்டை ஆளல அப்படின்றது தான் அவங்களுடைய கூற்று.
சார். தமிழ் அப்ப இப்ப யாரும் ஆளலைன்னு எப்படி சொல்றீங்க
அது வந்து எட எடப்பாடி தமிழனா இருக்கலாம், கேளுங்க, எடப்பாடியும் காமராஜரும் தமிழனா இருந்துக்கலாம், பட் அவங்களுடைய கோட்பாட்டு கொள்கை வேற ஒரு சித்தாந்தத்தில் இருந்து அந்த தலைவராக. இப்போ bjp யில் ஒருத்தன் வந்து
ஏங்க? அப்ப karunanithi தமிழன்ல, அண்ணா தமிழன்ல, க முத்தவேல் karunanithi உடைய புதல்வன் இருக்காரு மு க ஸ்டாலின் தமிழன் இல்ல, அப்ப இவங்கெல்லாம் தமிழன் இல்ல, நீங்க எப்படிங்க தமிழன் ஆக முடியும்?
ஐயோ நான் தமிழ்னா இல்லையான்றது கேள்வி இல்லை.
சும்மா
அங்கே என்ன கேள்வின்னா தமிழ் தேசிய சித்தாந்தம்.
தமிழ ஆளல ஆளலைன்னா அப்ப தமிழ ஆளாம என்ன தோட்டி ஆண்டுகிட்டு இருக்கான்?
ஐயோ இன்னும் மறுபடியும் பாருங்க, தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு கூடிய ஒரு தமிழன்.
என்ன பேசுறீங்க?
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா bjp யில் எத்தனையோ மாநிலத்தில் தலித் முதல்வராக இருக்கான்னு, இப்போ ஒரிசாவில் கூட தலித் முதல்வராக இருக்காங்க. நாங்கள் பாருங்கள் தலித் முதல்வராக தலித் முதல்வராக இருந்தால் கூட என்ன, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் தானே முதல்வராக இருக்க முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி வந்து Tamilnadu ட்டை வந்து தமிழர்கள் ஆளலைன்றது தான் தமிழ் தேசியவாதிகளுடைய தொடர் குற்றச்சாட்டாக இருக்குது. என்னுடைய வாக்கு, நான் எப்பவுமே அந்த வாதங்களுக்குள்ளே போக மாட்டேன்.
இல்ல இல்ல உங்களுக்கு
நான் இருந்தாலும் அண்ணன் இப்படி எடுக்கிறதுனால. ஆனால்
இல்ல சார், இங்க பாருங்க, கலைஞர் தமிழுக்கு செஞ்ச ஒரு சேவையை காட்டிலும் வேற எவனும் இந்த நாட்டுக்கு சேவை செய்யலைங்க. அதே மாதிரி திருவிக்கா செஞ்சாரு, பாரதி செஞ்சாரு.
என்ன செஞ்சார்?
இப்ப அவங்கெல்லாம் செஞ்சதை காட்டிலும் தமிழுக்கு இவர் தான் அதிகமா ப ஆட்சி காலங்கள்ல தமிழ் மொழியை தமிழை நிறைய கொண்டு வந்து பூத்துனாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு, ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. இவங்க ஆட்சி காலம் எல்லாமே வந்து தமிழுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து தமிழை வச்சுதான் ஆட்சி பண்றாங்களே தவிர அவங்க பிற மொழிகளை வச்சு ஆட்சி பண்ணல.
இந்த சமீபத்தில் கூட புத்தக கண்காட்சி நடத்துகிறாங்க, போனீங்களா நீங்கள்?
நான் போல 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 ம்
புத்தக கண்காட்சி நான் போயிருந்தேன்.
நானும் போயிருக்கேன்.
பல நூலகம் போனீங்களா?
போனேங்க.
பல நூலகங்களில் பல பலர் எழுதிய நூலகங்கள் நூல்கள் எல்லாமே இருந்தது. கலைஞருடைய புத்தகம் மட்டும்தான் இருந்தது அங்கே.
ஆமா, என்ன எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் திராவிடர் ஸ்டாக்கு
இல்லை இல்லை நானே கேட்குறேன், நானே சொல்கிறேன், அங்கே கலைஞர் புத்தகம் மட்டும்தான் இருந்தது. இவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, கலைஞர் வந்து எதை செஞ்சார் அதை செஞ்சாருன்றீங்க. கலைஞரை செஞ்சிருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், அங்கே நூலகத்துக்கு போனால் அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா வெவ்வேறு தலைப்புகளில் பலர் வந்து பணியாற்றுறாங்க. அதாவது எப்படி பல மலர் பல அதாவது பலவித மா மலர்கள் எப்படி ஒரு மாலை ஆகுதோ அதே மாரி தான் இன்றைக்கி வந்து பல விதமான சித்தாந்தங்களுடைய சித்தாந்தங்களுடைய கூற்றின் அடிப்படையில் தான் Tamilnadu. அது கலைஞர் தான் அப்படின்றீங்களா, அதுதான் தப்புன்ற.
இல்லைங்க, கலைஞர் பணியாற்றிருக்காருங்க.
இதுதான் இது நான் நான் சொல்ல, இவர் சொல்ற பாரு, karunanithi பண்ண மாதிரி யார் பண்ணா
இருக்காரு பண்ணாங்க சார்.
நான் யா இங்க பாரு, நான்
அப்படின்றீங்க. karunanithi என்ன பண்ணாருன்னு கேள்வி எழுப்புனா கோவப்படுறீங்க.
கோவப்படலை, அப்படியெல்லாம் இல்லை.
இறந்துட்டவரை பத்தி
இங்க பாருங்க, எனக்கு தெரியும் சூரியநாராயண சாஸ்திரிகள் இருக்காரு, திருவிக்கா இருக்காரு, சேப்ப மீனாட்சி சுந்தரனார் இருக்காரு. அதே மாதிரி நம்ம திருச்சியில இப்போ அவருடைய இப்போ புதல்வி கூட உங்க கட்சியில வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க போல இருக்கு அந்த அம்மா. ஸோ இவங்கெல்லாம் வந்து தமிழ் அறிஞர்கள் தான். அதனால யாரும் இது பண்ணலை. பட் அவங்கெல்லாம் ஆற்றின பணி வந்து வெறும் அறிஞரா இருந்து பண்ணாங்க. இவர் முதலமைச்சர் இடத்துல இருந்து பண்ணாரு. அப்ப அவர் ஒரு படி மேல பண்ணாரு. அதைத்தான் சொல்றேன் நான்.
அதுதான் அதான் கலைஞர் தான் பண்ணார், கலைஞர் தான் பண்ணாங்க.
இல்ல இல்ல கலைஞர் மட்டும்தான் பண்ணாருன்னு நாங்க யாரும் சொல்லலையா.
என்ன பண்ண
எல்லா தமிழ் அறிஞர் பெரிய பெருமை அதிகமா பண்ண அதிகமா பண்ணாருன்னு சொல்றேன்.
எப்போ எப்போ எப்போடா எப்போடா சொன்னாங்க?
கலைஞர் பண்ணது காட்டிலும் வேற யாரும் பண்ணல அதிகமா. அந்த அளவுக்கு அவர் தான் தமிழுக்கு தமிழுக்கு அதிகமா அவர் சேவை செஞ்சது வந்து கலைஞர் தான். அதுல ஒண்ணும் மாற்று கருத்து வேண்டாம். எல்லாரும் செஞ்சாங்க, அதுல இவருடையது கொஞ்சம் முதன்மையானது, அவ்வளவுதான்.
பாத்தீங்கன்னா தனியார் ஆங்கில தொலைக்காட்சியில அமித்ஷா அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. அதிமுக அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை இப்ப போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு. அதுல உங்க கருத்து என்னங்க?
யார் யாரு?
அமித்ஷா தனியார் தொலைக்காட்சியில இன்னைக்கு காலைல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு எங்களுக்கு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணிக்கே போகாதுன்னு சொல்ல முடியும். நான் சொல் நான் நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, அவர் ரொம்ப காலமா அவர் சொல்லிட்டு இருக்காரு, பாஜக வந்து கூட கூட்டணி போகாதுன்னு சொல்லலை, இயலாது. நான் சொல்றேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஜக கூட கூட்டணி.
இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலைப்பாடுகளை வச்சு தான் நம்ம பேச முடியும். யாரும் யாரும் உத்தமம். ஏன்னா திமுக இவ்வளவு பேசுது, ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்க வச்சு தான் குஜராத்ல அவ்வளவு பெரிய கலவரம் நடத்தி முஸ்லீம்கள் எல்லாம் கொண்டு குவிச்சாங்க. அதனால அரசியல்ல வந்து சொல்லுவாங்களே, நிரந்தர பகையனும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னுவாங்களே. அதே மாரி வந்து பாஜக கூட வந்து திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், நான் ரெண்டு பேரும் ஒரே பார்வையில் தான் பார்க்குறேன் நான். அதனால அதிமுக வந்து போகவே போகாது அப்படின்னு சொல்லி அப்படியே நெஞ்சை நிமித்துக்கிட்டு நம்ம அதிமுக ஆதரவாக பேசுகிற நிலைமையில கூட நான் இல்லை. அவங்களுக்கு தேவைன்னும் போது அவங்க போவாங்க மேபி, புரியுதுங்களா உங்களுக்கு?
இங்க பாரு, அது
அதனால வந்து ஒரு கால அமித்ஷா சொன்ன மாதிரி பேச்சுவார்த்தை கூட நடக்கலாம். நமக்கு என்ன தெரியும்? நமக்கு தெரியாத விஷயங்களை வந்து இல்லை அப்படி பேச்சுவார்த்தை நடக்காது, அப்படி சேரவே மாட்டாங்க.
இல்ல, ஒரு உள்துறை அமைச்சர் வந்து தவறு பேச முடியாது, ஏன்னா பொய் பேச இயலாது.
ம்
ஒரு உள்துறை அமைச்சர் பேசுனதுக்கு எல்லா ஊடகத்துலையும் இப்போ வந்துருச்சு.
ம்
நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், செட்டில் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஆகையினால அவர் போகட்டும். அதனால கூட்டணி போனதுனால நாங்கள் அது கண்ணே எங்க பாரு, பாரதிய ஜனதா கட்சியோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி போகிறத எங்கள் அவங்க எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னா கூட ஒரு திராவிட கட்சி ஒரு பார்ப்பனருடைய கட்சியோட கூட்டணி போகுதுன்னா நாங்கள் அதை வரவேற்கிறோம்.
அது நம்ம வந்து பேச முடியாது, அதை பத்தி நம்ம வந்து பேச முடியாது.
காரணம் என்னன்னா, அந்த கூட்டணிக்கு போனால் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் இலவாகும், இலவாயிடும்.
இல்லை ஆயிரும்.
அது ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அதை காட்டி காட்டி இது பாருங்க பாருங்க பாருங்கன்னு காட்டி காட்டி இவங்க என்ன பண்ணலாம், வெற்றி பெறலான்றது தான் உங்களுடைய திட்டம்.
அதைத்தான் நான் தான் சொல்றேன், எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இலவாகும். இன்னைக்கு அந்த நீ சொல்றிய அந்த இந்தியன் எடுத்த நாயி, அதுல எங்க சீமானை பத்தி என்ன சொல்லியிருக்கான்? ஒண்ணுமே சொல்லலை. அவன் பதினெட்டு வருவேன், இவன் இருபத்தாறு திமுகவை சொல்றான். அதுக்கடுத்து திமுகவுக்கு அடுத்து யாரு சொல்றான்?
தமிழக வெற்றி கழகம்.
vijay சொல்றான்
vijay சொல்றான்.
வந்து இப்ப சமீபத்துல வந்து இவன் வந்து போனான் இல்லையா, சி ஓட்டர்ஸ் எல்லாமே யாருன்னு சொன்னீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு பேசக்கூடிய நாய்ங்க எல்லாமே.
கொடுத்துருக்கான் இவன் காசை கொடுத்துருக்கான் அந்த நாய், திருட்டு நாய். இவன் பணத்தை ஃபுல்லா அள்ளுறான் களவாணி.
இப்போ வந்து என்னன்னா ஒரு இமேஜை உரு கூட்டுறது யாரு இவனுக்கு விஜய்க்கு. vijay vijay வந்து vijay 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 என்னங்க அது?
பெரிய பெரிய அளவுல பணம் அவன்கிட்ட இருக்குப்பா. இவன் பணத்தை இறக்கல, பணம் இறக்குறத நான் தான் சொல்றேனே. அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு மூலியமா தான் அவனுக்கு பணம் வருது. இவனுடைய தாய் மாமா வந்து துபாயில வந்து ஒரு ஆபீஸ் வச்சிருக்கான். அது வந்து அல்மனின்னு சொல்லிட்டு முன்னாள் லா லயோலா காலேஜினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷன் அங்கே இருக்குது. இங்கே இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. அங்கே அந்த ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணுறான். கலெக்ட் பண்ணி அந்த ஃபண்டை பூரா டொனேஷனாக இவனுக்கு கொடுக்குறான். புரியுதா? இந்த பணம் இன்னைக்கு கிட்டத்தட்ட இதுவரை அது அதே தான். அவனுக்கு மாநாடு போட்டதும் சரி, நேற்று நடந்த நிகழ்ச்சிக்கு செலவு பண்ணது கூட ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தன் தான். அது அவங்க அங்கே போகுது, ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சுக்கு போகுது, அந்த சர்ச்சு மூலியமா இங்கே வருது. இன்னும் சில நேரங்களில் லயோலா காலேஜுக்கு போகுது, லயோலா காலேஜிலிருந்து இங்கே வருது. அவங்களுக்கு வந்து நிறைய பணம் வருது, ஆகையினால பண்ணுறான். இந்த முஸ்லீம்களுக்கு மாத்திரம் வெளிநாட்டுல இருந்து பணம் வந்தால் உடனே பிடிக்கிறானுங்க. அதுக்கு ஒரு எஸ்ஐயா ஐஎஸ்ஐயா ஏதோ ஒரு அமைப்பை வச்சு அதை குற்றம் சாட்டி இவங்களை பூரா பிடிச்சி போடுறான். இவங்களை என்ன பண்றது? எல்லாம் வெட்ட வெளிச்சமா தானே பணம் வருது. எப்படி எப்படி மாற்றி எப்படி வருதுன்னு இதெல்லாம் அவங்கள்ட்ட போலீஸில் சென்ட்ரல் பீரோவில் தெரியாமலா வரும்? எல்லா பேருக்கும் தெரியும். அதுல எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்காரு, முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரு. அவரை பத்தி எதுவுமே போடல. ப பத்து சதவீதம் அதிமுகவான், இருபத்தேழு சதவீதம் மாத்திரம் திமுகவான், இவன் பதினெட்டு சதவீதமா, அவன் பத்து சதவீதம் வந்து அதிமுக.
திமுக. ம்.
அப்ப வாட்டப்பட்டு பன்னெண்டு சதவீதம் வாங்கி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கின seeman என்னாச்சு?
நாம் தமிழர்
நாம் தமிழர் என்னாச்சு? அப்ப இவங்க வந்து இது வந்து காசை கொடுத்து வேலை பார்க்கறான், கார்னர் பண்றான்.
வேணும்னே கார்னர் பண்ற மாதிரி இது பண்றாங்க.
அதை அவருக்கு அவரை எடுத்துக்கவே இல்லை, ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல சீமான. அப்ப மூணாவது இன்னைக்கு பெரிய கட்சின்னு சொன்னாக்கா அவங்க தான். யாரு? seeman தான். திமுக, அண்ணா திமுக, அடுத்து seeman தான். அதை விட்டு விட்டு இவங்க ஏதோ இது மாதிரி என்னவோ சொல்லுவானே, தலையை சுத்தி மூக்க தொடுற மாதிரி தொட்டுக்கிட்டு இருக்கான். காரணம் பணம். பணத்தை வாங்கிட்டு இந்த நாய் அந்த வேலைகளை பார்க்குது. அதனால அதை நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம். என்னை பொறுத்த மட்டும் நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, மூணாவது பெரிய கட்சி அதுதான். என்ன இவன் இப்ப என்னத்தை தண்ணி குடிச்சா கூட அஞ்சு சதவீத வாக்குகள் வாங்குறதே சிரமம். யாரு? vijay வந்து அஞ்சு சதவீத வாக்குகள் வாங்குறதே சிரமம். மாப்பிள்ளை சார் வந்து தாராளமா கிட்டத்தட்ட இப்ப எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கினவர் ஒரு ப பத்து பன்னெண்டு சதவீதம் பதினாலு சதவீத வாக்குகள் வரும். கிட்டத்தட்ட எதிர்கட்சியை ஒட்டி வருவாரு. இவங்க கூட்டணி போனா, யார் கூட்டணி போனா? அதிமுக, அதிமுக, பாஜக, இவர் என்ன பாட்டாளி மக்கள், கேப்டன் கட்சி, இந்த நாலு கட்சி சொல்ல பெரும்ப சொல்லக்கூடிய கட்சி. இது தவிர சில்லறை கட்சிகள்லாம் இருக்கு. இத்தனை கட்சிகள் சேர்ந்து நின்றா கூட திமுக நூத்துக்கு நூறு ஆட்சி அமைக்கும், திமுக ஜெயிக்கும், அது வேற விஷயம். அதுக்கு அடுத்து யாரு வருவான்னா இதே மூன்றாவது இடத்துல seeman தான் வந்து நிற்பாரு. இவன் வந்து நிக்க முடியாது. vijay தனிச்சு நின்றான்னா விற்க முடியாது. ஆனா சீமா த vijay வந்து தனிச்சு விடமாட்டானுங்கன்னு எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அவன் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட தான் கூட்டணி போவான். ஷீட்டு ஷேரிங்ல வந்து பாரதிய ஜனதா கூட இல்லாம நான் வந்து அதிமுக
யாரு யாரு
பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா
அதிமுக கூட அதிமுக கூட சீட்டு ஷேரிங்க, எனக்கு அதிமுக தான் எங்களுக்கு கூட்டணி, எங்களுக்கு பாஜக கூட்டணி இல்லை, அவங்க இடத்துல நாங்கள் போய் தேர்தல் வேலை பார்க்க மாட்டோம், நாங்கள் அதிமுக திமுக பாட்டாளி மக்கள் கேப்டன் கட்சிக்கு தான் நாங்கள் தேர்தல் வேலை பார்ப்போம்னு அந்த மாதிரி பிளேட்டை திருப்பி பேசுவாங்க. இதெல்லாம் அரசியலில் சகஜம்ப்பா, இப்படி தான் பண்ணுவாங்க, இதுதான் நடக்கும், வேணா பொறுத்திருந்து பாரு. என்ன
ஏன் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் ஒரே டீமுன்ட்டு இப்போ நிறைய சோசியல் மீடியாக்கள்லையும் dmk ஐடி விங்ஸும் நிறைய சொல்லிட்டு வராங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எப்படி அது திமுக அப்படிதான் சொல்லணும். திமுகவை யார் யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் பாஜகவுடைய பி டீம்னு சொல்லுவாங்க. திமுக எதிர்க்கிறவங்க, திமுகவை எதிர்க்காம திமுகவை ஆதரிச்சுட்டு பாஜகவை எதிர்த்தாதான் இங்க வந்து Tamilnadu ல வந்து பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய போராளிகளாக சித்தரிக்கப்படுவாங்க. திமுகவுடைய பாசிசத்தையும் பாஜகவுடைய பாசிசத்தையும் ஒரு சேர எதிர்க்கும் போது நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அவங்க வந்து அது பதில் சொல்ல முடியாது. நம்ம திமுகவுக்கு எதிராக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் அவனுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஒரே வரியில என்ன சொன்னா, இவன் பாஜக ஆளு. எப்படி இவன் பாஜக ஆளு? வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்து சரியான முறையில் உள்வாங்கி அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அழகான முறையில் பதில் அளித்தாங்கன்னா இவனுங்க திமுக காரனுங்க உண்மையான ஒரு அரசியல் கட்சி. ஆனால் இவனுங்க எதுவுமே பதில் சொல்ல மாட்டான் பாருங்க. எடுத்தோன்னே அவன் பாஜக, அவன் பாஜக பிடி அப்படிதான் பேசுவான், அவன் அப்படிதான் பேசுவான், அவன் அப்படிதான் பேசுவான். நீ உன் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன? அந்த குற்றச்சாட்டுகளுக்கு உன்னுடைய பதில் என்ன? அப்போ இவனுக்கே அந்த பதில் சொல்ல தெரியாது, புரியுதுங்களா? பதில் சொல்ல தெரியாது இல்லை, எதுவுமே நடக்குது இல்லை. முஸ்லீம்களுக்கு ஆதரவாக முஸ்லீம்களுக்கு எது செஞ்சாது. அன்னைக்கு கூட முதல்வர் சொல்ற நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் இந்த நாங்கள் இது இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறோம். எங்கடா ஒதுக்கீடு பண்ண? நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் எங்கே எடுத்து போய் கொட்டின நீ? எது துபாயில் எடுத்து போய் ஃபைனான்ஸ் பண்ணீங்களா? ஒரு கால் அங்கே எவனோ ஏமாத்திட்டு போயிட்டான் அவனை துபாயில்.
ஏங்க என்ன நினைச்சிட்டு பேசுறீங்க?
இல்லை இல்லை நானூத்தி நான் இல்லை நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கேளுங்க.
உங்களுக்கு ஒதுக்குற பணம் செலவிட பணம், அதை கேளுங்க. தகவல் அறிவு உரிமை சட்டம் இருக்கு, அதுல எழுதி கேளுங்க.
நானே சொல்றேன், நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தான்.
இந்த பணம் ஒதுக்கீடு பண்ணீங்களா என்ன பண்ணீங்கன்னு சும்மா
இதை வச்சு என்ன பண்றோம் bjp அரசு பாருங்க, இது திமுகவா முஸ்லீம் முன்னேற்ற கழகமா? எப்படி திமுகவா முஸ்லீம் முன்னேற்ற கழகமா? நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இவர் வந்து இந்த நாலு வருஷம் கொடுத்துருக்காரு. நீ ஏன் டப்ஸ் அடிக்கிற பொய் பிரச்சாரம்? அது ஆர்எஸ்எஸ் இப்படி பல்ட்டி அடிச்சு என்ன பண்றான், இப்படி பிரச்சாரம் பண்றான் பாத்தீங்களா? ஆர்எஸ்எஸ்க்கு தெரியுதுங்க, இதை முஸ்லீம் அடிமைகள், அண்ணா அறிவாலய அடிமைகள். ஆர்எஸ்எஸ்க்கு தெரியுதுங்க திமுக வந்து முஸ்லீம்கள் என்ன செய்ய, என்னடா செஞ்சா எனக்கு தெரியாது, என்னடா செஞ்ச முஸ்லீம்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. காகிதம் இல்லத்துக்கு பேர் வச்சது யாரு? என்ன காகிதம் இல்லத்துக்கு பேர் வச்சுதான், இல்லை காகிதம் இல்லத்துக்கு பேரை ரோடுக்கு வச்சுதாடான்னு கேட்டால் ரோடுக்கு வச்சுதுங்கம்மா, புரியுதுங்களா? ஆனால் சொல்லும் போது எப்படி டைலாக்காக பேச தெரியுமா? அந்த மதுரைக்காரங்க பாஷையில் காகிதம் இல்லத்துக்கு பேர் வச்சது எங்கள் தலைவர் தான். டேய் என்னடா சொல்ற, காகிதம் இல்லத்துக்கு உங்கள் தலைவர் பேர் வச்சா? இல்லை இல்லைங்க, அந்த ரோடுக்கு காகிதம் இல்ல பேர் வச்சார். இது ஒரு பெருமையா மை நான் கேட்கிறேன். இது போன்ற ஒரு பித்தலாட்ட அரசியல் தான் திமுக, புரியுதுங்களா? இந்த பித்தலாட்ட அரசியலுடைய விஷயங்களை நம்ம பொதுவெளியில அடி விரிச்சு எடுக்கும்போது இவங்க வைக்கக்கூடிய ஒரே குற்றச்சாட்டு பாஜக எப்படி ஆதரவாளர் அப்படிதான் பேசுவாங்க.
பாஜக
நூற்றுக்கு நூறு நான் தவறா சொல்றேன்.
ம்
bjp கூட அவர் கூட்டணி போகலை, bjp க்கு அவர் சொம்படிக்கலை. ஆனா bjp க்கும் அவருக்கும் உறவு இருக்கு, அதை மறுக்க இயலாது.
யாரு
ஏன்னா இவருக்கு ஒண்ணுன்ன உடனே annamalai க்கு துடிக்குது, என்கிட்ட இருக்கு ரெக்கார்டு நான் கொடுக்குறேன்னு அவரு துடிக்கிறாரு. ரெண்டாவது அவர் என்ன பண்றாரு, எச் ராஜா நான் வந்து பண்றேன் அப்படின்னு அவர் துடிக்கிறாரு. அப்ப தமிழகத்துல சேர்ந்த முக்கிய தலைவர்கள் ரெண்டு பேர் வந்து அவருக்கு ஆதரவு நாங்க தர்றோம் அப்படின்னு சொன்னா, அப்ப இது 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 தெலுங்குல ஒரு பழம் சொல்லுவான், தீனிக்கு பேர் ஏமிம்மா, இதுக்கு பேர் என்னம்மா, அப்ப இதுக்கு பேர் என்ன சொல்லுங்க. அப்ப ஏதோ மறைமுகமா அவங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்க போய்த்தானே இந்த மாதிரி annamalai யும் பேசுறாரு, எச் ராஜாவும் பேசுறாரு. இதைத்தான் நாங்க சொல்றோம். இதை வந்து இவங்க
அண்ணனுக்கு பாருங்க, இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் அரசியல் கூட தெரியாம ஏதோ உலகிட்டு இருக்கா பாருங்க பொது வெளியில்.
ஆமா ஆமா
நான் சொல்றேன், அவங்க பெரியாருக்கு எதிரான சித்தாந்தம் உள்ளவங்க. யாரு? பாஜக. பாஜக இருக்கா இல்லையா?
பாஜக
இன்னைக்கு seeman Tamil தேசிய சித்தாந்தத்தை தன்னை நிலைப்படுத்துறதுக்காக பெரியார் சித்தத்தை எதிர்க்கிறார். எதிர்க்கும் போது அதை வந்து இல்லை seeman பேசுறது தப்புன்னு சொல்லி பேசுவானா யாரு? நான் கேட்கிறேன். எச் ராஜா பேசுவாரா? annamalai பேச annamalai பேசுவாரா? யார் பேசுவா? இவங்களுடைய அரசியல் பாருங்க. அது ஒரு நான் என்ன சொல்றேன், seeman பேசினார், அதுக்கு அவங்க ஆதரிக்கிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான அரசியல் விரிவாக்கமா நீங்க வந்து பேசுனீங்கன்னா வரவேற்கலாம். ஆனா பேசுறதுல உடனே பார்த்தீங்களா சீமானுக்கு யார் ஆதரிக்கிறாங்க பாருங்களா? எச் ராஜா ஆதரிக்கிறார், annamalai ஆதரிக்கிறார், அப்ப seeman யார் தெரியுதா? இப்படிதான் உங்களுக்கு குற்றச்சாட்டு. நானும் அதான் நான் சொல்றேன்.
உண்மையை தானுங்க சொல்றோம். நான் சொல்றது தவறா சொல்லுங்க.
நான் சொல்றேன், seeman உடைய பேச்சுக்கு வந்து எச் ராஜாவோ annamalai யோ எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமா? ஏன்னா அவங்க கடந்த காலமா அவங்களுடைய அதாவது சனாதன கோட்பாட்டு கொள்கைகளுக்கு ஆக அவங்க வந்து யாரு பெரியாரை எதிர்க்கிறாங்க. ஆனா இவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்காக பெரியாரை எதிர்க்கிறார். ரெண்டு பேருக்கு வேறுபாடு இருக்கா இல்லையா?
ஏங்க, இதே எச் ராஜா என்ன சொன்னான்?
ரெண்டு பேருக்கு வேறுபாடு இருக்கா இல்லையா?
ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய சிலையை அப்புறப்படுத்தணும்னு சொன்னாரா?
நான் கேட்கிறேன், இப்ப இதே எச் ராஜா வந்து இதே எச் ராஜா வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் அடிப்படையில வந்து நாளைக்கு அரசியல் களம் அமைச்சாங்கன்னா கடுமையா எதிர்க்கிற ஆளு எச் ராஜா தான் இருப்பாங்க. அப்போ கொள்கை ரீதியா seeman உம் எச் ராஜாவும் பாஜகவும் ஆர்எஸ்எஸ் வெவ்வேறான நபர்கள். ஆனா இன்னைக்கு இந்த பெரியார் விஷயத்துல மட்டும் அவங்க என்ன பண்றாங்க, சொல்றது சரிதானே அப்படின்றாங்க. இதுதான் கருத்து, வேற எதுவுமே இல்லை. இல்லை இது இவங்க என்ன பண்ணுவாங்க, பதிலே சொல்ல மாட்டாங்க. பாத்தீங்களா, இதுக்கு பதிலெல்லாம் சொல்ல வேண்டியது இல்லைங்க. எச் ராஜா ஆதரிக்கிறாருங்க. அப்ப எச் ராஜா ஆதரிச்சா இவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்மளை வந்து அந்த பக்கம் சேர்த்து விட்டுருவாங்க.
ஆமாங்க, யார் யாருக்கு விட போறாங்கன்னு கண்ணுக்கு வெளிச்சமா தெரியும் போது அப்புறம் என்ன?
அப்போ உங்களுக்கு சொந்த புத்தியே இல்லையா? உங்ககிட்ட ஒரு கேள்வி நான் என்ன சொல்றேன்,
ஏங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, அவன் பேட்டி கொடுக்குறான், இவன் பேட்டி கொடுக்குறான், ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க வந்து seeman ஐ ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்?
இல்ல நீங்க நான் என்ன சொல்றேன், நான் நான் என்னுடைய கருத்து என்னன்னா, என்ன மண்ணாங்கட்டி கருத்து இல்லை.
கருத்தியல் ரீதியா சொல்றான், ஆதரிக்கிறான், கருத்தியல் ரீதியா புரிஞ்சுக்கோங்க.
ஆமா,
சரி, இங்க பாருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. seeman வந்து நாம் தமிழர் போனான்னா, இல்ல தாவாக்கா போனான்னா, இல்ல இது அதிமுக போனான்னா, பாட்டாளி மக்கள் போனான்னா, கேப்டன் கட்சி போனான்னா, இல்ல அவர் தனிச்சு நின்றான்னா, யார் எங்க யாரோ யாரோட போனாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. புரியுதுங்களா? நாங்க எங்களுடைய சேவை மகேசன் சேவை.
நீங்க.
நாங்க எங்க அண்ணா சொன்னதை நாங்க நிக்கிறோம். நாங்க மக்களுடைய சேவையை மகேசன் சேவையும் தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் இதை காட்டிலும் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று மீண்டும் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்பது நூற்றுக்கு நூறு உறுதி.